Open.
Hi viewers, welcome to My Innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மகாதேவி கார்மெண்ட்ஸ்ல தாங்க இருக்கோம். மகாதேவி அப்படின்னாலே நைட்டி கலெக்ஷன்ஸ்ல சும்மா அல்டிமேட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். Normal nighty, fancy model nighty எல்லாமே இருக்கு. இப்போ இதெல்லாம் பாருங்க, செம்மையான ஃபேன்சி மாடல் நைட்டி எல்லாம் இருக்கு. ஆடிக்காக செம்மையான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க வாங்கக்கூடிய நைட்டிஸ் அதுவும் எல்லாமே Branded நைட்டிங்க. உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் ஃபிளாட் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றது தெரியும். ஸ்டார்டிங் பிரைஸ்ல இருந்து நம்ம பார்க்கலாம். சிலதெல்லாம் நான் பிரைஸ் சொல்லுவேன். சப்போஸ் நான் எதுக்காவது பிரைஸ் டீடைல்ஸ் சொல்லலை அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரோலிங் நம்பருக்கு நீங்க வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. கோயம்புத்தூர்ல தான் நீங்க இருக்கீங்க அப்படின்னா டைரக்டா விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்க வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சிங்கிள் பீஸ் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இங்க எல்லாமே Branded கலெக்ஷன்ஸ் மட்டும்தான், நான் Branded கலெக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நர்மதா பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஷாப்போட டீட்டெயில்ஸ் சொல்லிடுங்க. ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்கு?
நம்ம ஷாப் காந்திபுரம்ல இருந்து பக்கத்துல Ganapathy சூர்யா சிக்னல் ஆப்போசிட்ல தான் லொகேட் ஆயிருக்கு.
ஓகே, நீங்க டைரக்டா வந்து பாத்துக்கோங்க. இப்போ நம்ம பாக்குறது நர்மதா பிராண்ட் இல்லையா? எல்லா நைட்டிக்குமே டென் பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் இருக்குங்களா?
ஃபிளாட் டென் பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்கு.
ஓகே, எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் ஃபிளாட் ஆஃபர்ஸ் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு Branded நைட்டி தான், நர்மதா பிராண்டு சூப்பர்வான குவாலிட்டியில உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் என்ன ரேட்டா வருது?
இதெல்லாம் நமக்கு ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்கு.
ஓகே, ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்கு. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென் டென் பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் இருக்கு.
பியோர்
இது டேட் அந்த மாதிரி இருக்கா? இவ்வளோ டேட்குள்ள வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
நம்ம இந்த ஆடிக்குள்ளே வந்தீங்கன்னா இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஆடிக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க சைஸ் இஷ்யூஸ் வந்து கிடையவே கிடையாது. சைஸ் வந்து பிளஸ் சைஸ் இருக்குமா, ஸ்மால் சைஸ் இருக்குமா அப்படின்னு கேட்பீங்க. S to up to plus size வரைக்குமே உங்களுக்கு இதுல அவைலபிளா இருக்கு. எல்லாமே குவாலிட்டி பெஸ்டா இருக்குங்க. ஃபுல்லா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்டர்லாக் ஸ்டிச்சஸோட இருக்கும். எக்ஸ்ட்ரா தையலும் இருக்கும் அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் ஆல்சோ இருக்குங்க. செம்மையான குவாலிட்டி, நல்ல ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபேப்ரிக். இது எல்லாமே நர்மதா பிராண்ட் நைட்டி தாங்க.
இதில் நமக்கு பார்த்தோம்னா காட்டன் ஸ்பன்னு ரெண்டு மெட்டீரியலுமே அவைலபிளாக இருக்குது. ரெண்டு மெட்டீரியலுமே நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு கொஞ்சம் கூலிங்காகவே வச்சுக்கும் இருக்கும்.
கம்ஃபர்டபுளா இருக்கும் இல்லைங்களா? ஓகே, இப்போ ஃபேன்சி நைட்டி எல்லாம் பாத்திரலாமா? நர்மதால இன்னி இருக்கு. நான் இனி ஒரு நாலஞ்சு கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். நிறைய இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, பியூர் காட்டன் தாங்க. நர்மதா பிராண்ட் பத்தி தெரியாதவங்களே இருக்காது. இது சைஸ் என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு? என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு இதுல?
இது வந்து பார்த்தோம்னா நமக்கு எஸ்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே இருக்குது.
எஸ் டு ட்ரிபிள் எக்ஸ்எல், அது Branded சைஸுங்க. உங்களுக்கு எல்லாமே Branded சைஸ். இப்போ எப்படி நம்ம குர்தி ஆவாசா குர்தி எல்லாம் எப்படிங்க பிராண்டடா போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது. உங்களுக்கு சைஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா இருக்கும். எல்லாமே கம்ஃபர்டபுள் ஃபேப்ரிக்குங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்கும். உங்களுக்கு வந்து கலர் போறது, சிங்கேஜ் ஆகுறது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே உங்களுக்கு வரவே வராது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபேன்சி மாடல் நைட்டி. நைட்டியா சுடிதாரா ஃபுல் ஃபுராக்கா அப்படின்ற டவுட் நமக்கே வந்துடும். அந்த அளவுக்கு சூப்பர்வான ஒரு மெட்டீரியலை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஃபேப்ரிக் செம்மையா இருக்கு பாருங்க.
ஒண்ணுமே ஆகாது. ஜூலியட் பிராண்ட்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்ஸ் வரும். ஆனா உள்ள ஃபுல்லாமே இன்டர்லாக் ஸ்டிச்சஸோட வரும். இது என்ன ஃபேப்ரிக்டா, என்ன மெட்டீரியல்?
இது ஆக்சுவலாக வந்து pure satin material Material ஒரு ப்ரீமியமான ஹீட் அந்த அளவுக்கு ஆகாது.
Satin material. But நமக்கு ஹீட் ஆகாது இல்ல?
இது வந்து கொஞ்சம் ஒரு ப்ரீமியம் லுக்குக்காக போடுறது தான்.
ஆகாது. ஓகே, இதுல கலர் ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கா?
கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, டிசைன்ஸும் இருக்குது.
ஓகே ஓகே, சைஸ்
சைஸ் வந்து பார்த்தா நம்ம கிட்ட எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே அவைலபிள்.
ஓகே. ஆனா டபுள் எக்ஸ்எல் அப்படின்றது அப் டு நீங்க ஃபோர் எக்ஸ்எல் வரைக்குமே போடலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் நல்லாவே பெருசா இருக்கும். வாவ், இது கஃப்தான் மாடல் இல்லையா?
கஃப்தான்.
செம்மையா இருக்குங்க, வேற லெவல்ல இருக்கு. ஃபேப்ரிக் சான்ஸே இல்ல, அந்த அளவுக்கு சூப்பர் மெட்டீரியல் இருக்கு. இது பாருங்க, ஜூலியட் பிராண்ட். அழகா நைட்டி போட்டு நீங்க வெளியே ஷாப்பிங்கெல்லாம் போய்க்கலாங்க. அந்த அளவுக்கு செம்மையா இருக்கு. நைட்டி மாதிரியே இல்லை உங்களுக்கு, அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, நிஜமா கோயம்புத்தூர்ல நீங்க எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு மாடல் நைட்டி நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட் குவாலிட்டியில இருக்கு. இது பாருங்க, ஸ்லீவ் நல்லா ஒரு பெட்டல் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. மாடல் நைட்டி எடுத்துட்டா இங்க ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. வாவ், இது பாருங்களேன், நல்ல ஒரு ஃபுல் ஃப்ராக் மாதிரி நல்லா ஒரு லென்த்தும் உங்களுக்கு வந்து இருக்கு. தென் வந்து பாத்தீங்கன்னா கோலும் இருக்கு. செம்ம சூப்பரா இருக்கு. இங்க ஹிப் கிட்ட எலாஸ்டிக் மாதிரி வருமா?
ஆமாம், ஃப்ரண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி வரும். ஸோ மேட்சி மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஓகே, யூஸ் பண்ணிக்கலாம். செம்மையா இருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு up to ten percentage offers வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தென் ஸ்லீவ்லெஸ் நைட்டிஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் நைட்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஷார்ட் நைட்டி அந்த மாதிரியும் இருக்கு இல்லைங்களா?
இருக்கு. இது இது இப்போ எல்லா பக்கமும் ட்ரெண்டிங்கில் இருக்கிற நம்ம ஸ்மோக்கி நைட்டின்னு சொல்லுவோம்.
ஷார்ட் நைட்டி இருக்கு. இது பாருங்க, எலாஸ்டிக் நைட்டி.
அந்த நைட்டி இது சைட் பாக்கெட்டோடய வந்துடும் நமக்கு.
ஓகே
இதுலேயே கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே, ம் டபுள் எக்ஸ்எல் இருக்கு.
எல்எல்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது.
இதுல கலர்ஸ் அப்படின்னா எவ்வளோ கலர்ஸ் இருக்கும்?
கலர்ஸ் நமக்கு ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் டிசைன்ஸில் அவைலபிளாக இருக்குது.
ஓகே, இதுல கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நாங்க ஜஸ்ட் ஒவ்வொரு பேட்டர்னுக்கும் ஒரு ஒரு மாடல் தான் காமிக்கிறோம். இதுல கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஃபேன்சி மாடல் தான். இது எல்போ ஸ்லீவ் வரைக்கும் வரும் உங்களுக்கு. இப்போ இது சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல் எல் சைஸ்ல உங்களுக்கு இருக்கு. கிராக்கல் டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம சிங்கிள் பீஸா தான் காமிச்சிட்டு இருக்கோம். பட் இதுல கலர் ஆப்ஷனல்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. லென்த் பாருங்க. மெயினா என்ன அப்படின்னா இந்த சிக்ஸ்டி இன்ச்சஸ் லென்த் வந்து நைட்டி எங்கேயுமே சீக்கிரம் கிடைக்காது. நல்லா டாலா இருக்கிறவங்களுக்கு இதுக்கு நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லென்த் இருக்கு. இது ஃபுல்லாமே பாருங்க, உங்களுக்கு அக்கோபால ஃபுல்லா ஹேண்ட் எம்ப்ராய்டரி டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லேஸ் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு பேஸ்டல் ஷேட் கலர்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போறதுல ஷார்ட் நைட்டி இல்லையாடா?
ஆமாம்,
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் நைட்டி டைப். ரொம்ப ரொம்ப ஃபேப்ரிக் வந்து ஃபேப்லஸா இருக்கு. எல்லாமே நம்ம ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு up to ten percentage offers வந்து உங்களுக்கு இருக்குங்க. அதுவும் இந்த ஆடி வரைக்கும் தான் ஆஃபர்ஸ் எல்லாருமே தரலாம். பட் பிராண்டடுக்கு கொடுக்குறாங்களா அதுதான் மெயின். Branded கலெக்ஷன்ஸ் நீங்க மகாதேவியில வந்து எது பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, blouse, inner wear, nightys collections, அப்புறம் குர்திஸ் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். எது எடுத்தாலும் ஃபிளாட் டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்குங்க. செம்மையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு சேம் அதே ஆஃபர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, சும்மா வேற லெவல்ல இருக்கு. செம்மையா இருக்கு. ஃபேப்ரிக் தாங்க அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இல்ல நம்ம ஒன் இயர்ல டூ இயர் இல்லைங்க, வருஷ கணக்கா போட்டாலும் இந்த துணியெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டியில இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க. டக்கு டக்குன்னு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைனாக இருந்தாலும் சரி, ஆஃப்லைனாக இருந்தாலும் சரி, டைரெக்டாகவும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது குர்தி தான் பார்க்க போகிறோம். இது ஃபீடிங் குர்தி இல்லையாடா?
Yes ma'am.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் குர்தி. ஜிப் வந்து விசிபிளாகவே உங்களுக்கு தெரியாது. நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃபேப்ரிக் இது என்ன ஃபேப்ரிக்? ரொம்ப நல்லா இருக்கு.
இது வந்து பார்த்தோன்னா நமக்கு காட்டன்.
ஓ, இந்த காட்டன் பிளெண்டர் ரயான் வாங்க அது. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் பிளெண்டர் ரயான் ரொம்ப ரொம்ப ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே குர்தி மாடல் தான் உங்களுக்கு. அனார்கலி டைப்ல உங்களுக்கு இருக்கு. செம்மையா இருக்குங்க. செம்ம சூப்பர் மெட்டீரியல் உங்களுக்கு இருக்கு. லென்த்தா வேணும் அப்படின்னா உங்களுக்கு லென்த்தாவும் இருக்கு. ஷார்ட்டா வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட்டாவும் இருக்கு. ஃபேப்ரிக் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் இருக்கு. எல்லாமே ஒன் ஆஃப் the leading பிராண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஜூலியட் பிராண்ட்லயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைசஸ்ல இருக்கு. மிஸ் பண்ணாம டைரக்டா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குவாட் செட் கலெக்ஷன்ஸும் இருக்குங்க. இப்போ இதுல வந்து ஒரு ஃபேன்சி மாடல் வேணும் அப்படின்னா ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த காலர்ல எல்லாம் பாருங்க, அழகா வந்து பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் அண்ட் ஜர்தோசி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கும். ஃபேப்ரிக் ஆல்சோ சூப்பர் குட் குவாலிட்டியில உங்களுக்கு இருக்கு. கலர்ஸ் எல்லாம் வேற லெவல் கலர்ஸ்ல இருக்கு. இதுவுமே உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குங்க. இது பாருங்க, இந்த ஸ்மோக்கிங் டைப்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதானே. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. இது பாருங்க உங்களுக்கு இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்பன் காட்டன் சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில இருக்குங்க. இதுலயும் சைசஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. S to up to double X L வரைக்குமே இந்த பேட்டர்ன்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஃபேப்ரிக் எல்லாமே செம்மையா இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ராயல் லுக்ல இருக்குங்க. இந்த பேட்டர்ன் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் புக் பண்ணிக்கோங்க. எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே டெய்லி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இது மட்டும் இல்லைங்க, Nightys கலெக்ஷன்ஸ்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து இருக்கு. நம்ம சும்மா ஜஸ்ட் இந்த வீடியோல கொஞ்சமா தான் நான் காமிச்சிருக்கேன். இன்னும் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த கலர்லாம் பாருங்க, ரொம்ப ஒரு ரேரான கலர், ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குப்பா. என்னமா இருக்கு பாருங்க. ஃபேப்ரிக் ஆகட்டும், அதோட பிரிண்ட் ஆகட்டும், எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு. இதுல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் சும்மா ரேண்டமா அப்படியே எடுத்து எடுத்து காமிக்கிற பாருங்க. இதெல்லாம் கலர் பாருங்க, ஒரு டை அண்ட் டை டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இது வந்து கஃப்தான் மாடல் டைப்ல உங்களுக்கு இருக்கும். நம்ம பாடிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க டைரக்டா வந்து பார்க்கும்போது ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். பிளைனா வரும். யோக் பார்ட்ல அழகா வந்து எம்ப்ராய்டரி, தென் ஸ்லீவ்லயும் அழகா கியூட்டா சின்னதா ஒரு எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க. இந்த வீடியோல நம்ம லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.